Welcome to Jarajit Nethra Babynames channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தந்திரிகா சந்திரன் போன்றவள் நிமராலஜன் 6. தந்திரிபா சந்திரன் போன்றவள் நிமராலஜன் 6. தந்திரிமா சந்திரன் போன்றவள் நிமராலஜன் 8. தந்திரியா சந்திரன் போன்றவள் நிமராலஜன் 5. தந்திரினா சந்திரன் போன்றவள் நிமராலஜன் 9. தாந்திரா தெய்வத்தின் பெயர் நிமராலஜன் 8. சாயனா நிலவொளி போன்றவள் நிமராலஜன் 8. சாரு களங்கமற்றவள் நிமராலஜன் 8. சாருணி அழகான பெண் போன்றவள் நிமராலஜன் 4. சாருஜி அழகானவள் நிமராலஜன் 5. சார்மி அழகான பெண் போன்றவள் நிமராலஜன் 7. சாவி பிரகாசமானவள் நிமராலஜன் 7. ஜகாக் கவர்ச்சியானவள் நிமராலஜன் 8. சித்ராங்கி வசீகரமானவள் நிமராலஜன் 7. பக்தி அன்பு கொண்டவள் நிமராலஜன் 6. பர்கா மலை போன்றவள் நிமராலஜன் 4. பவினி அழகான பெண் போன்றவள் நிமராலஜன் 3. பவ்யா பார்வதி தேவியின் பெயர் நிமராலஜன் 7. பாவனா வலுவானவள் நிமராலஜன் 3. பாராவி துளசி செடி போன்றவள் நிமராலஜன் 9. பிந்தியா புள்ளி போன்றவள் நிமராலஜன் 6. பிரிஷ்டி நயமிக்கவள் நிமராலஜன் 9. பிரிஷ்டிகா மலை போன்றவள் நிமராலஜன் 6. பினா இசைக்கருவி போன்றவள் நிமராலஜன் 9.
Thank you for watching this video. Please like, share and subscribe.